ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
334வது பாட்டு. பணிகுள் படாது சாதகர் கண சற்றொண்ணாது வாதிகள் பாஷிக்க தகாது பாதக பஞ்சபூத.
பணிகுள் படாது சாதகர் காண சற்றொண்ணாது வாதிகள் பாஷிக்க தகாது பாதக பஞ்சபூத.
பாஜதி படாது வேறொரு பயத்தில் புகாது பாவனை பாவிக்க பெறாது வாதனை நெஞ்சம்மா. பாஜதி படாது
வேறொரு பயத்தில் புகாது பாவனை பாவிக்க பெறாது வாதனை நெஞ்சமாக.
ஏணி கெட்டோணாது மீதுய சேனைக்கு சமான நூல் வழியேறி பற்றொணாது நாடின தங்களாலும்.
ஏணி கெட்டொணாது மேலுய சேனைக்கு சமான நூல் வழியேறி பற்றொணாது நாடின தங்களாலும்.
ஏது செப்பொண்ணாததோர் பொருள் சேர துக்கமாமகோததியேற சச்சை நாறு தழை வணங்குவேனோ முருகாயேது.
செப்பொண்ணாததோர் பொருள் சேர துக்கமாமகோததியேற செச்சை நாறு தாழை வணங்குவேனோ முருகாணி ஒத்ததாபமேருவை
கடவிவாசவனாபத்தை கடானிசரதம் பிரகாசம் ஆழி சத்ரசாயி நீழலில்
வாரீத பிரகாசனேந்தர
ஆழி சக்கரவாரவாதரும் எம்பிரானே முருகாமாணிக பிரபாள நீலமதாணி பொற்கிறாதை நூபுரவாச பத்மபாத சேகர சம்புபேதா வாசிக படாத வாசகம்
ஈசகே சுவாமியாய் முதல்
வாசிபீத தேசிகாசுரதம் விராடே முருகாயேதே
செப்பொள்ளாததோர் பொருள் சேர துக்கமாமகோகதியேற செச்சை நாரி
தாழை வணங்குவேனோ முருகா.
பாடல் எண் 1198. பாணிக்குட்படாது. பொது திருப்புகழ். பாணிக்குட்படாது சாதகர் காணச் சற்றொணாது வாதிகள் பாஷிக்கத் தகாது பாதக பஞ்சபூத பாசத்தில் படாது. பாணிக்கு உட்படாது, கையில் அகப்படாதது அல்லது சொல்லுக்கு அகப்படாதது. சாதகர் யோக வழியிலே நிற்பவர்களால் சற்றும் காண முடியாதது. வாதிகள் பாஷிக்கத்தகாது, தர்க்கவாதிகளால் பேசி முடிவு காண எட்டாதது. பாதக பஞ்சபூத பாசத்தில் படாது, பாவங்களுக்கு இடம் தரும் மண் நீர் தீ காற்று வான் என்னும் ஐந்து பூதங்களால் ஏற்படும் பாசங்களிலே தலைகளிலே அகப்படாது. வேறொரு உபாயத்தில் புகாது பாவனை பாவிக்கப் பெறாது வாதனை நெஞ்சமான வேறு எந்தவித உபாயத்திலும் மாட்டிக்கொள்ளாதது. எவ்வித பாவனையாலும் தியான வகையாலும் பாவிக்க தியானிக்க முடியாதது. வாதனை வருத்தங்களுக்கு இடமான நெஞ்சம் என்கின்ற ஏணிக்கு எட்டொணாது மீது உயர் சேணுக்கு சமான நூல் வழி ஏறி பற்றொணாது நாடினர் தங்களாலும். ஏணி கொண்டு எட்ட முடியாதது. மேலே உயரத்திலே உள்ள ஆகாயத்துக்கு ஒப்பான அருமையாய் உயர்ந்த கருத்துள்ள நூல்களின் கலைகளின் வழியே ஆய்ந்து ஏறி கண்டுபிடிக்க முடியாதது. தேடி முயல்பவர்களாலும் ஏது செப்பொணாததோர் பொருள் சேர துக்க மா மகோததி ஏற செச்சேனாறு தாளை வணங்குவேனோ.
காரணம் மூலம் சொல்ல முடியாதது. இத்தகைய ஒரு பொருளை நான் அடையவும் துக்கம் என்னும் மா மகோததி மிகப்பெரிய கடலினின்றும் கரையேறவும் உன்னுடைய வெட்சி மலர்கமழும் திருவடியை வணங்க மாட்டேனோ? ஆணி பொற்பிரதாப மேருவை வேலிட்டு கடாவி வாசவன் ஆபத்தை கெடா நிசாசரர் தம் பிரகாசம். ஆணிப்பொன் உயர் மாற்றுப்புன்மயமானதும் பேர் பெற்றதுமான மேருவை கிரௌஞ்சத்தின் மீது வேலாயுதத்தை எடுத்துச் செலுத்தி இந்திரனுடைய ஆபத்தையும் அசுரருடைய பிரகாசத்தையும் மேம்பாட்டையும் கெடா கெடுத்து ஒழித்து ஆழி சத்திர சாயை நீழலில் ஆதித்த பிரகாச நேர்தர ஆழி சக்கரவாளம் ஆழ்தரும் எம்பிரானே. ஆழி சத்திர சாயை நிழலில் வட்டமான குடைதரும் பெருத்த நிழலில் சூரியனது ஒளிக்கு நிகரான வகையிலே விளங்கி கடலாலும் சக்கரவாளகிரியாலும் சூழப்பட்ட உலகை ஆண்டருளும் எம்பெருமானே. மாணிக்கப் பிரவாள நீல மதானி பொற்கிராதி நூபுர வாச பத்ம பாத சேகர சம்பு வேதா. மாணிக்கம் செம்மணி, பிரவாளம் பவளம், நீலம் நீலமணி இவைகளால் ஆய மதானி பதக்கத்தை அணிந்த அழகிய கிராதை வேடப்பெண்ணின் சிலம்பணிந்த நறுமணமுள்ள தாமரையனைய திருவடியை தடைமீது சூடியுள்ளவனே. சம்பு திருமால், வேதா பிரமன், வாசிக்கப்படாத வாசகம் ஈசர்க்குச் சுவாமியாய் முதல் வாசிப்பித்த தேசிகா சுரர் தம்பிரானே. ஓதி அறியாத வாசகம் திருவார்த்தையை சிவபெருமானுக்கு சுவாமியாய் முன்பு வாசிப்பித்த உபதேசிப்பித்த தேசிகா குருமூர்த்தியே, தேவர்கள் தம்பிரானே. மூல காரணம் சொல்ல முடியாததான ஒரு பொருளை அடையவும் துக்கம் என்னும் மிகப்பெரிய கடலினின்றும் கரையேறவும் வெட்சி மலர் கமழும் உன்னுடைய திருவடியை வணங்க மாட்டேனோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.